Hi friends, good morning. வாங்க இன்றைக்கான வீடியோ பார்க்கலாமா? இன்றைக்கி நம்ம வீட்டு பக்கத்தில் வந்து மணத்தக்காளி கீரை நிறைய தாள் தாள்னு இருந்தது. அதை அப்படியே பறித்து சுத்தம் பண்ணி ஆஞ்சி அலசி க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்திங்கன்னா வந்து சின்ன வெங்காயம் ஒரு 10-15, ஒரு 4 காஞ்ச மிளகா, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, ஒரு 20 பல்லு பூண்டு, ஒரு தக்காளி பழம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் 4 பச்சை மிளகா. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் வந்து குண்டு உளுந்து, 4 காஞ்ச மிளகா, 2 பச்சை மிளகா, அதுக்கப்புறம் ஒரு 10 சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் பூண்டு, இதெல்லாம் சேர்த்து எல்லாம் ஒன் பை ஒன் அப்படியே நல்லா வதக்கி விட்டுட்டு புளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் பூண்டு இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை சேர்த்துக்கலாம், நல்ல சீரகம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். தக்காளி பழத்தை சேர்த்து நல்லா வதங்கணும். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஆஞ்சி அலசி சுத்தம் பண்ணி வச்சுருக்க மணத்தக்காளி கீரையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மணத்தக்காளி கீரை வந்து சில குழந்தைங்களாம் சாப்பிட மாட்டாங்க, கசக்கும் அப்படின்னு பெரியவங்க கூட சாப்பிட மாட்டாங்க, பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இதேமாரி வதக்கி துவையல் அரைச்சி கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இது வந்து கீரைன்னே தெரியாது, ஏதோ ஒரு துவையல் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி கொடுத்துடலாம், பசங்களை ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி நம்ம வீட்டில் சாப்பாடு பார்த்திங்கன்னா தயிர் தாளித்து அப்படியே வடித்த சாதத்தில் ஊற்றி அப்படியே ஒரு குடப்பு குடப்பியாச்சு, உப்பு போட்டு சூப்பராக இருக்கும். தயிர் சாதம் நல்லா கட்டி அதுக்கு வந்து இந்த மணத்தக்காளி துவையல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வாழைக்காய் வந்து தோல் சீவிட்டு உப்பு மிளகாத்தூள் போட்டு பரட்டி ஊற வச்சுருந்தேன். அதை அப்படியே தோசைக்கல்லில் போட்டு வறுத்து எடுத்துடலான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தோசைக்கல்லில் வாழைக்காயும் வச்சுட்டு தயிர் சாதத்தில் கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் போட்டுட்டு மணத்தக்காளி கீரை எல்லாம் வதங்கி ரெடி ஆகிடுச்சு. அரைக்கிற பக்குவத்துக்கு வந்துடுச்சு. அதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூளையும் போட்டு அப்படியே எடுத்து வச்சுட்டு ஆறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாழைக்காயெல்லாம் அப்படியே ஒன் பை ஒன்னாக அப்படியே திருப்பி விட்டுட்டு நல்லா அப்படியே கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். தோசைக்கல்லில் போட்டு வறுத்து எடுத்தாச்சு. தயிர் சாதமும் வாழைக்காய் வறுவல், அதுக்கப்புறம் வந்து மணத்தக்காளி கீரை துவையல், அவ்வளோதான் இன்றைக்கி நம்ம வீட்டு சாப்பாடு. இதெல்லாம் நல்லா ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த துவையல் வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசை சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். கீரையாக கடைஞ்சி சாப்பிட்றதுக்கு பதில் இதுமாரி வதக்கி துவையலாக செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம வீடியோலாம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் கொடுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இன்றைக்கி என்னோடய வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. அப்படியே நான் ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டேன். போகிற வழியில் அப்படியே இயற்கையெல்லாம் ரசிச்சுக்கின்னு வண்டியில் அப்படியே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போயிருந்தேன். நீங்களும் ரசிங்க, உங்களுக்காக தான் இந்த வீடியோ. டாட்டா பாய்.